உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் 27/9/2025. மேஷம், இன்று உங்களின் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். தொழிலில் மேலதிகாரிகளின் பாராட்டு வரும். ஆனால் குடும்பத்தில் சிறிய மனவருத்தங்கள் தோன்றலாம். ரிஷபம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். பணவரவு சற்று திருப்தி தரும். உடல் நலம் சீராக இருக்கும். நண்பர்கள் உதவிக்கு வருவர். மிதுனம், புதிய முயற்சிகள் சிறப்பாக அமையும். தொழிலில் முன்னேற்ற வாய்ப்பு உண்டு. ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு அவசியம். கடகம், குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். வியாபாரத்தில் சிறு சிக்கல்கள் வந்தாலும் விரைவில் தீரும். சொத்து விஷயங்களில் சாதகமான பலன் வரும். சிம்மம், இன்று உங்களின் திறமை வெளிப்படும் நாள். பணவரவு அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மூலம் நன்மை கிடைக்கும். கன்னி, வேலை தொடர்பான தாமதங்கள் அகலும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உறவினர்களுடன் மகிழ்ச்சி தரும் சந்திப்பு நிகழும். துலாம், நல்ல செய்தி வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பண விஷயங்களில் கவனம் தேவை. விருச்சிகம், சில தடைகள் வந்தாலும் மன உறுதியால் வெற்றி பெறுவீர்கள். பண வரவு திருப்தி தரும். நண்பர்களுடன் சந்தோஷமான நேரம் கழிக்க வாய்ப்பு. தனுசு, உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மகரம், புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும். சொத்து தொடர்பான சிக்கல்கள் தீரலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம், தொழிலில் உங்கள் நிலை உயர்வு பெறும் நாள். வருமானம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களிடம் மதிப்பு உயரும். மீனம், பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் கவலைகள் அகலும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும்.